Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முளைக்கட்டை பச்சை பறிச்சு சேலட் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ஹெல்த்தியான சேலடாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த சேலட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு ஹை ரிச் ப்ரோட்டீன் உள்ள சேலடுங்க. இது எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பச்சை பயிர் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 10 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் நம்ம கட்டி ஒரு 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது இது மாதிரி அழகாக வந்து முளை கட்டி வந்திருக்குங்க. இப்போ இந்த முளைக்கட்டை பயிர் வந்து நம்ம சேலடை வந்து மேக் பண்ணிக்கலாம். இந்த முளைக்கட்டிய பச்சை பயிர் வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்போது பாக்டீரியா இருக்க சான்சஸ் இருக்குங்க. அதனால் ஒரு 5 நிமிஷம் வெந்நீர் ஊற்றி ஊற வைங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இட்லி பாத்திரத்தில் போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நான் அது மாதிரி தாங்க இதை வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. வேக வச்சு எடுத்துக்கப்புறம் இப்போ இந்த சாலடுக்கு தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. பொடியை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. தக்காளி இருக்கிற மேல் பகுதி மட்டும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. உள்ளே இருக்கிற ஜூஸ் வந்து சேர்க்க வேண்டாங்க. அடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரிக்காய் சேர்த்துக்கோங்க. ஆஃப் கேரட் வந்து துருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சேலடுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு அடுத்து கொஞ்சமாக வந்து நம்ம கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்து இந்த சேலடுக்கு தேவையான ஒரு ஆஃப் லெமன் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ இந்த சேலட் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒன்றோட ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது ஹெல்த்தியான சாலட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது நம்ம சாப்பிடும்போது நல்லா ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சாலடை எடுத்துக்கும் போது வெயிட்டை நல்லா மெயின்டைன் பண்ண முடியுங்க.
இந்த சாலட் வந்து ரெடி பண்ணுறதுக்கு 5 நிமிஷமே போதுங்க. ரொம்ப ஈஸியாக வந்து இந்த சாலட் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க.
இந்த ஸ்ப்ரவுட்ஸில் வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குங்க, விட்டமின்ஸ் இருக்குங்க, ஃபைபர்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆகுது இது மாதிரி ஸ்ப்ரவுட் வந்து ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.